Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி ஆடிப்பூரம், இன்றைக்கி நல்ல நாள். கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வளக்காப்பு செய்யலாம். நாங்களும் சாமியை கும்பிட்டு எங்களோட வேலையில் இன்றைக்கி ஆரம்பிப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஆடி பூரண்டபடியாக நான் எல்லாம் வெஜ்ஜாக சமைக்க போகிறோம். என்னென்ன சமைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து மஞ்சள் பூசணி, அந்த மஞ்சள் பூசணியில் நான் ஒரு பச்சடி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். 2 மேசக்கரண்டி அளவு தாளிக்க கடுகு சேர்க்குறேன். உளுந்த பருப்பும் சேர்க்குறேன். கருவேப்பிலையில் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இஞ்சி சின்ன பீசஸ் சேர்க்குறேன். வெங்காயம் வெட்டி வச்சது ஒரு பாதி வெங்காயம் அதையும் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இந்த பூசணியை நான் இதில் சேர்க்க போகிறேன். பூசணியும் வெங்காயமும் சேர்ந்து வதங்கணும். அப்போ தான் அந்த வெங்காயத்துக்கும் பூசணிக்கும் சரியான பதமாக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு பூசணியை சேர்க்கக்கூடாது. இது வந்து பச்சடி, பூசணி பச்சடி. இது வந்து வெஜிடேரியனுக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சாம்பாருக்கு, கத்திரிக்காய் பொரிச்ச குழம்புக்கு, கத்திரிக்காய் புளி குழம்புக்கு, முருங்கைக்காய் பிரட்டலுக்கு. இப்போ இதுக்கு நான் பூசணியை சேர்க்கணும். மஞ்சள் பூசணியை சேர்க்கலாம். இதுக்கு உப்பும் சேர்க்குறேன். இதுக்கு மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். இதுக்கு தூள் சேர்க்குறதில்ல, தனி மிளகாத்தூளோ குழம்பு மிளகாத்தூளோ ஒன்றுமே சேர்க்குறது இல்லை. இப்போ இது கொஞ்சம் அவியறதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நான் நெருப்பை குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் நெருப்பை கூட்டி வச்சிடுவேன். இப்போ இது நல்லா குழஞ்சி அவியட்டும்.
இப்போ பூசணி அவிஞ்சு கொண்டு வருது. மசிச்சு விட்டுட்டு கட்டிப்பால் சேர்த்து புளியும் சேர்த்துட்டு உப்பு புளி காரம்லாம் பார்த்துட்டு நான் இதை இறக்கிடுவேன். நான் புளி கரைசலும் கொஞ்சம் சேர்க்குறேன். புளி கரைசல் கொஞ்சம் கூடுதலாக சேர்ப்பேன். இது பச்சடி, அப்போ அதுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கணும். இது பாருங்கள் மசிஞ்சு கொண்டு வருது. இது நிறைய அள்ளி வச்சு சாப்பிடல. இது வந்து ஊறுகாய் மாதிரி சைட் டிஷ்ஷாக தான் சாப்பிடலாம். இதுக்கு தேவைண்டா மாங்காய் கொஞ்சம் வெட்டி சேர்க்கலாம். சேர்த்தா புளி சேர்க்க தேவையில்லை. இதுக்கு நான் தனி மிளகாய் தூளோ எந்த தூளோ நான் சேர்க்கலாம். மஞ்சளும் பச்சை மிளகாயும் தான் சேர்த்துருக்கோம். இப்படி மசிச்சு மசிச்சு விடணும். இப்போ இதுக்கு கட்டி பால் சேர்க்குறோம். கட்டி தேங்காய் பால் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், இது பச்சடி ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதை இறக்க போகிறேன். இறக்கிட்டு அடுத்து நான் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு பூண்டு குழம்பு ஒன்று செய்ய போகிறேன். நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன், சைவ குழம்பு. அதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு கடுகு சேர்க்குறேன். வெந்தயமும் கொஞ்சம் சேர்க்குறேன். வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன். இந்த கருவேப்பிலையில் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் சேர்க்குறேன். வெட்டி வச்ச பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நான் புளிக்கரைசலையும் சேர்க்குறேன். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்றேன்.
குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 கரண்டி சேர்க்குறேன். இது வந்து புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. நாங்கள் மரக்கறிகள் போட்டு வைக்கிற குழம்புக்கு புளி சேர்க்கலாம். இது பூண்டும் சின்ன வெங்காயம் தானே, அப்போ இதுக்கு புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால், கட்டிப்பால், தண்ணி பால் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் அதை சேர்க்க போகிறேன். இப்போ நெருப்பை கொஞ்சம் கூட்டி வைக்கிறேன். இது ரொம்ப நேரம் போகாது, இந்த பூண்டு குழம்புக்கு டைம் எடுக்காது. இப்போ இதுக்கு உப்பு புளியெல்லாம் பார்க்குறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். நான் இதுக்கு ஒரு கொஞ்சம் சீனி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு. அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த குழம்பும் ரெடி ஆயிட்டுது. நான் இப்போ பருப்பு கொஞ்சம் வைக்க போகிறோம். நாங்கள் 4 பேர் தான் வீட்டில் இருக்கிறோம். இப்போ அதுக்கு தக்கன தான் நான் சமைக்கிறது. இப்போ இதுவும் ரெடி ஆயிட்டுது. இப்போ இந்த குழம்பும் ரெடி ஆகிட்டு நான் அடுத்து பருப்பு வைக்க போகிறேன். நான் பருப்புக்கு 2 பச்சை மிளகாய் வெட்டி போட்டுக்கிறேன், மஞ்சளும் சேர்த்து. இப்போ இது ரெண்டையும் நல்லா அவிய விட போகிறேன். நல்லா பச்சை மிளகாய் பருப்பு எல்லாம் நல்லா அவியட்டும். நான் சின்ன வெங்காயம் ஒரு 3-4 வெட்டி சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 3-4. இந்த பருப்பு மகிஞ்சு கொண்டு வருது. இதுக்கு பாலை விட்டுட்டு தாளித்து எடுத்துருவேன். இதுக்கு தேங்காவும் சின்ன சீரகமும் பூண்டும் மிளகும் மிக்சியில் ஜாரில் அரைச்சி சேர்ப்பேன். தேங்காய் பால் சேர்க்க மாட்டேன். இப்போ பருப்புக்கு சின்ன சீரகம், தேங்காய், பூண்டு, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதை இதில் சேர்க்குறோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்க்க போகிறோம். இதுக்கு உப்பு சேர்க்குறோம். இப்போ இது தாளிச்சிட்டா இந்த பருப்பு கறி ரெடி ஆயிரும். பருப்புக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். எண்ணெய் ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் சேர்க்குறோம். கடுகும் சேர்க்குறோம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்க்குறேன், அதையும் சேர்க்குறேன். இந்த பருப்புக்கு தாளிப்பை சேர்க்குறேன்.
கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த பருப்பு ரெடி. இப்போ இனி நான் சுண்டைக்காயில் ஒரு பொரியல் செய்ய போகிறேன். நான் அதையும் காட்டுறேன். நான் சுண்டைக்காவை ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். அதுக்கு கடுகும் சேர்க்குறேன். இப்போ வெட்டி வச்ச கருவேப்பிலையில் பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்க்குறேன். சுண்டைக்காவையும் சேர்க்குறேன். சரி, நல்லா இதுக்கு கொஞ்சம் உப்பு மஞ்சளும் சேர்க்க போகிறோம். உப்பும் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் மஞ்சளும் சேர்க்குறேன். இது கொஞ்சம் அவியணும். நான் அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். நான் இப்போ சுண்டக்காய் பொரியலுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருந்து 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருந்தேன், கருவேப்பிலையில் சுண்டைக்காவையும் க்ளீன் பண்ணி வச்சு இப்போ 2 மேசக்கரண்டி ஆயில் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் போட்டு கடுகு போட்டு தாளித்து வெட்டி வச்சு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நான் சுண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இதுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த சுண்டைக்காயும் ரெடி ஆகிட்டுது. இது ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வேகுனா இந்த கலரெல்லாம் மாறிடும். இது டப்புன்னு உடனே அவிஞ்சிரும். இதுக்கு உப்பு கொஞ்சம் காணாது, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிக்க போகிறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இந்த சுண்டைக்காய் ரெடி ஆகிட்டுது. இன்றைக்கு நாங்கள் வெங்காய குழம்பு, பூண்டும் சேர்த்து குழம்பு, மஞ்சள் பூசணி பச்சடி, சுண்டைக்காய் பொரியல், பருப்பு, இவ்வளோ தான் இன்றைக்கி நாங்கள் ஆடிப்பூரத்துக்கு செய்த சைவம். இந்த ஆடி மாதம் வந்தாலே நல்லா வெஜிடேரியன் விதவிதமாக செய்து சாப்பிடலாம். அம்மனுக்குரிய நாள், கூட நாள் விரதங்கள் வார நாள் இந்த ஆடி மாதம்தான். எங்களோட கதிர்காமம் திருவிழாலாம் ஆடி மாதம்தான் நடக்கும். இப்போ இந்த சமையல் வேலையிலெல்லாம் முடிஞ்சுது. நான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இவ்வளவு தான் எங்களோட வெஜிடேரியன். இப்போ இதுக்கு நாங்கள் ரைஸ் எல்லாம் வச்சுட்டோம், அதை வேறையாக வச்சுருக்கோம். இது தான் எங்களோட குழம்பு இன்றைக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க எல்லாரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.